ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவர் அந்த ஒன்றியத்தில் அவர் இருக்கார். அந்த ஊரில் அவருக்கு நல்ல பேர், நேர்மையானவர், எல்லா காரியம் நல்லா எடுத்து செய்கிறாருன்னு. அவருடைய குடும்பம் பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம். அந்த குடும்பத்தில் ஆடு மாடு எல்லாமே கோழியெல்லாம் வளர்த்து பெரிய குடும்பமாக இருக்குது. அந்த வீட்டில் ஒருத்தர் வேலை செய்கிறவர் இருக்கார். வேலை செய்கிறவராக இருக்காருன்னா அவரோட விவசாயி இருந்தாலும் இந்த அவர் ஏழையும் கூட. அவரும் அவர் சம்சாரமும், சம்சாரத்துக்கு உடம்புக்கு முடியல இருந்தாலும் சின்ன சின்ன வேலைக்கு உதவிக்கு அந்த வீட்டுக்கு வருவார். இவர் உண்மையாக வேலை செய்வார். அவருக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும். அவங்களும் லீவு நாட்களில் இந்த பஞ்சாயத்து போர்டு தலைவரில் வந்து சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு போவாங்க. அவருக்கு ஏற்ற கூலி கொடுப்பாரு, உதவியும் செய்வார். அதாவது பள்ளிக்கூடம் திறக்கும்போது மட்டும் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட அந்த பஞ்சாயத்து போர்டு தலைவர் கொடுப்பார். மற்றபடி எந்த உதவியும் கேட்டுக்கிற மாட்டார். விவசாயி நேர்மையானவர், வயசும் இருக்குது, சம்சாரத்துக்கு வியாதியாக அது ஒன்று தான் அவங்க வீட்டில் வருது. ரொம்ப கஷ்டம்தான். சின்ன வீடு, குடிசை வீடு. கொஞ்சம் அவருக்குன்னு விவசாயம் செய்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் சின்ன நிலம் இருந்தது. அதை அவரே உழுது செஞ்சு ஏரில் போட்டு விதைச்சி எல்லாம் பொருளெல்லாம் சேமிக்கக்கூடியவர் தான். ஒரு வட்டம் அந்த ஏறு பூட்டி நிலத்துல உழுகும்போது ஒரு ஒரு புதையல் கிடச்சிது. ஒரு பானை நிறையா தங்க காசுகள் இருந்தது. அதை உடனே அவர் எடுத்துகிட்டு வந்து பஞ்சாயத்து போர்டு தலைவர்கிட்ட கேட்டார். பஞ்சாயத்து போர்டு தலைவர் ரொம்ப நியாயமானவர், நேர்மையானவர். அவரும் அந்த ஊர் மக்களும் சொன்னாங்க, ஏன்ப்பா நீ ரொம்ப கஷ்டப்படுற, உன் மனைவியும் ரொம்ப வேதனையில் இருக்காங்க, உடம்பு முடியாமல் இருக்காங்க, பிள்ளைகள்லாம் படிக்கப்படலனாலும் இந்த ரூபாயை நீ வச்சுக்க, இல்லை 5-6 காசாவது அதில் தங்க காசில் எடுத்துக்கோன்னு கேட்கவே மாட்டேன்ட்டார் அந்த விவசாயி. இல்லை, நான் இது போலீஸில் தான் ஒப்படைக்கணும், என் அரசாங்கத்துக்கு சேர்ந்த சொத்து அப்படின்னு சொல்லி மறுத்துட்டார். பஞ்சாயத்து போர்டு தலைவரே சொல்லியும் அவர் கேட்கல, ஊர் மக்கள் சொல்லியும் கேட்கல. அதனுடைய விளைவு அவருக்கு தெரியும். அதனால் அந்த பிறர் சொத்து தன்னை எடுக்க வேணாங்கிற நேர்மையான புத்தி இருந்துச்சு. போலீஸ்கிட்ட கொடுத்து அரசுக்கும் போயிடுச்சு. அரசு வந்து பாராட்டி அவருக்கு பிள்ளைகளை படிக்க வைக்க ஏற்பாடு செஞ்சது. நல்லா படிக்கிற வரைக்கும் படிக்கட்டும்னு சொல்லி நாங்களே செலவு பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. மேலும் அவருக்கு ஏதாவது மாதம் மாதம் ஒரு அந்த சம்சாரத்துக்கு மருந்து செலவு போலையோ ஒரு கொஞ்சம் ரூபா கவர்மெண்ட்லேருந்து வந்து சேர்ந்தது. அந்த பிள்ளைகள் நல்லா படிக்க வச்சாங்க. நல்லா படித்து முன்னேறி வந்த பிறகு வேலையும் வாங்கி கொடுத்தாங்க. அந்த வேலை பார்த்துட்டு வரும்போது அந்த ஊரில் முடியும் போது அது டவுன்லேருந்து அரசு வந்து ஒரு ஏற்பாடு, ஒரு மீட்டிங் போட்டாங்க. மீட்டிங் போட்டு அந்த விவசாயினுடைய உண்மையான அந்த பண்பை நினச்சி ஒரு விழாவாகவே ஒரு மீட்டிங் போட்டு அவருக்கு ஒரு சில பாராட்டு விழா பண்ணி சில உதவித்தொகையும் கொடுத்தாங்க. இந்த மாதிரி இருந்ததுனால அவருக்கு ஒரு பிள்ளைகளை எவ்வளோ தூரம் படிக்க வைக்கணுமோ அந்த வேலை வாங்கி தரவும், அதை விடவா அந்த தங்க காசை எடுத்தால் நமக்கு வரும், எடுத்திருந்தால் ஜெயிலில் தான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் உண்மையாக நடந்ததை அங்கே பாராட்டி ரொம்ப ஒரு மீட்டிங் போட்டு அந்த ஊரில் ஏற்பாடு பண்ணாங்க. அவருக்கு நல்ல பேர் கிடச்சது. பிள்ளைகளெல்லாம் நல்லா படிக்க போட்டு உத்தியோகத்தில் இருந்தாங்க. அவங்க அந்த ஊருக்கு வந்தாலும் அந்த பஞ்சாயத்து போர்டு தலைவர் வீட்டில் போய் ஒன்றா கூடி சந்தோஷமாக ஏதாவது வேலை செஞ்சு தான் இருப்பாங்க. இப்போ லீவில் வந்தால் அங்கே ஒற்றுமையாக இருந்தாங்க. அவருக்கு ஒரு நல்ல பேர் தெரியுது. அந்த உண்மை தான் அவர் உயர்த்தி விட்டு உண்மையான உயர்வு அது. எப்படி படிக்க வச்சாங்க, கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்த ரூபா இருந்துச்சு, இவ்வளோ பணம் கொடுத்து நேர்மையாக கொடுத்தாரு, பாராட்டு எவ்வளவு பாராட்டு நடந்தது. விவசாயி நினச்சாரு, நான் அந்த தங்க காசில் ஒரு 4 மொத்த ஒரு காசு எடுத்திருந்தாலும் எனக்கு கெட்ட பேர் தான் வந்திருக்கும், அது என்னென்ன பிழைகள்லாம் பின்னாடி வரும், ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு. அது இல்லாமல் அந்த உண்மையை எடுத்த அந்த பண்புக்கு எவ்வளோ உயர்வு பாருங்கள். பிள்ளைகளை படிக்க வச்சு நினச்சா கூட அந்த மாதிரி அவர் ஒரு ஒத்த காசு அந்த பானை நிறைய காசு வந்தாலும் அவர் எத்தனை பிள்ளைகள் வரும், ஜெயிலுக்கு போகணும், கெட்ட பேர், பிள்ளைகள் படிக்க முடியாது, எல்லாருமே இருக்கும், சம்சாரமும் சௌரியமாகணும். அதனால் அந்த உண்மை வந்து அந்த குடும்பத்தையே ஒரு உயர வைத்து விட்டது. அவங்களுடைய வாழ்க்கையினுடைய தரமே உயர்ந்து விட்டதுப்பா. ஊர் மக்கள், பஞ்சாயத்து போர்டு அவர்களை எப்பவும் மதித்து பெருமையாக பேசிக்கொள்வார். அதுதான் உண்மை, நியாயம், நேர்மை. அதுதான் இப்போ ஜெயிக்கும்.